வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடு வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை எட்ட மாணவர்கள் தங்களது பங்களிப்பை வழங்க வேண்டும். ஐஐடி தன்பாத் பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரை. குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறும். அட்டவணையை வெளியிட்டு தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க சட்ட விதிகளில் இடமில்லை. நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு பேட்டி. மூன்றாவது நாடு தலையீடு இன்றி இந்தியா பாகிஸ்தான் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சினைக்கு தீர்வு கண்டன. மக்களவையில் மத்திய இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் விளக்கம். சுதந்திர தின உரையில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து நாட்டு மக்கள் தங்களது யோசனைகளை வழங்க வேண்டும். பிரதமர் narendramodi அழைப்பு. எழுபத்தோராவது தேசிய திரைப்பட விருதுகளை அறிவித்தது மத்திய அரசு. சிறந்த தமிழ் திரைப்படமாக பார்க்கிங்கும் இசையமைப்பாளராக ஜி வி பிரகாஷ்குமாரும் தேர்வு. திருவண்ணாமலையில் முப்பத்தி ஏழு கோடி ரூபாயில் மினி டைட்டில் பூங்கா அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழகத்திற்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்வதில்லை என திமுக பொய் பிரச்சாரம் செய்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. தமிழக அரசின் திட்டங்களுக்கு முதலமைச்சரின் பெயர் இடம்பெறக்கூடாது என்ற உயர்நீதிமன்ற தீர்ப்பு. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வரவேற்பு.
ஆசிய ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்ற தமிழக வீராங்கனைகள் தாயகம் வருகை. விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. விரிவான செய்திகள். நாடு வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை எட்ட மாணவர்கள் தங்களது பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். இரண்டு நாள் பயணமாக ஜார்க்கண்ட் சென்றுள்ள குடியரசுத் தலைவர் தன்பாத்தில் உள்ள இந்திய தொழில்நுட்ப நிறுவனம் இந்திய சுரங்கப் பள்ளியின் நாற்பத்தைந்தாவது பட்டமளிப்பு விழாவில் இன்று கலந்து கொண்டார். மாணவர்களுக்கு பட்டமளித்து உரை நிகழ்த்திய அவர், இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை நாடு எட்டுவதற்கு மாணவ சமுதாயம் தங்களது பங்களிப்பை வழங்க முன்வர வேண்டும் என்று வலியுறுத்தினார். தன்பாத் ஐஐடியின் கடந்த கால சாதனைகளை பாராட்டிய அவர், தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்க ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார்.
भारत दो हज़ार सैंतालीस तक विकसित भारत बनने के लक्ष्य की ओर आत्मविश्वास से आगे बढ़ रहा है। आपको इस विकास यात्रा का अग्रदूत बनना है। विकसित भारत का अर्थ है एक ऐसा राष्ट्र जहां प्रत्येक व्यक्ति को सम्मान, अवसर, गरिमा और बेहतर जीवन स्तर प्राप्त हो। आपकी शिक्षा केवल तकनीकी उत्कृष्टता तक ही सीमित नहीं होनी चाहिए। आपकी शिक्षा और जीवन का उद्देश्य राष्ट्र निर्माण से भी जुड़ा होना चाहिए। आपके ज्ञान और कौशल का उद्देश्य समाज, देश और विश्व की वास्तविक समस्याओं का समाधान करने के लिए होना चाहिए।
பிரதமரின் முதன்மைச் செயலாளர் பி கே மிஸ்ராவுக்கு கௌரவ டாக்டர் பட்டத்தை வழங்கிய குடியரசுத் தலைவர் இருபது திறமையான மாணவர்களுக்கு தங்கப் பதக்கங்களையும் வழங்கினார். விழாவில் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானும் ஜார்க்கண்டின் உயர்கல்வி அமைச்சர் சுதிவ்யா குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். சுதந்திர தின உரைக்கு அனைத்து குடிமக்களும் தங்கள் யோசனைகளை வழங்க வேண்டும் என பிரதமர் narendramodi அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில் தனது சுதந்திர தின உரையில் குடிமக்கள் தங்கள் எண்ணங்களையும் யோசனைகளையும் பங்களிக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். மை கவ் மற்றும் நமோ செயலியில் தங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளுமாறு பிரதமர் narendramodi நாட்டு மக்களை வலியுறுத்தியுள்ளார்.
பிரதமரின் விவசாயிகள் கௌரவ நிதி திட்டத்தின் கீழ் இருபதாவது தவணைத் தொகையை பிரதமர் narendramodi நாளை விடுவிக்கிறார். பிரதமர் narendramodi நாளை உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். வாரணாசியிலிருந்து காணொலி மூலம் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் மொத்தம் ஒன்பது கோடியே எழுபது லட்சம் தகுதியுடைய விவசாயிகளுக்கு இருபதாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் ஊக்கத்தொகை வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட உள்ளது. தொடர்ந்து இரண்டாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பல்வேறு முடிவுற்ற திட்டங்களை திறந்து வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்ட உள்ளார். வாரணாசி படோஹி சாலை மற்றும் சிதௌனி ஷூல் தங்கேஸ்வர் சாலை மற்றும் ரயில்வே மேம்பாலம் ஆகியவற்றை அவர் திறந்து வைக்கிறார். சுற்றுலாத்துறைக்கு ஊக்கமளிக்கும் வகையில் பல்வேறு முடிவுற்ற திட்டங்களையும் பிரதமர் narendramodi திறந்து வைக்கிறார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெக்தீப் தன்கர் ராஜினாமா செய்ததை அடுத்து தேர்தலுக்கான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் துவங்கியது. இந்நிலையில் தேர்தலுக்கான அட்டவணையை தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டுள்ளது. அதன்படி குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்குகிறது. வேட்புமனு பரிசீலனை இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. வேட்புமனுக்களை வாபஸ் பெற வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி கடைசி நாளாகும். தேவைப்பட்டால் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தேர்தல் நடத்தப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. பல்வேறு பிரச்சனைகள் குறித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டன. மக்களவை காலை பதினோரு மணிக்கு கூடிய போது சபாநாயகர் ஓம் பிர்லா கேள்வி நேரத்தை நடத்த முயன்றார். ஆனால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பீகாரில் சிறப்பு தீவிர திருத்தத்தை ரத்து செய்வது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் குறித்து முழக்கமிடத் துவங்கினர். ஓம் பிர்லா எதிர்க்கட்சிகளிடம் வேண்டுகோள் விடுத்தும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தங்கள் போராட்டத்தை தொடர்ந்தனர். இதன் காரணமாக சபாநாயகர் சபையை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைத்தார். எதிர்க்கட்சிகளின் அமளியை தொடர்ந்து மாநிலங்களவை திங்கட்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டது. காலை பதினோரு மணிக்கு அவை கூடிய போது துணைத் தலைவர் ஹரிவன்ஷ் பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சிகளிடமிருந்து முப்பது ஒத்திவைப்பு அறிவிப்புகளை பெற்றதாகவும், ஆனால் தீர்ப்பை காரணம் காட்டி அறிவிப்புகள் நிராகரிக்கப்பட்டதாகவும் கூறினார். பீகாரில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் குறித்து விவாதம் நடத்த வேண்டும் என்ற எதிர்க்கட்சிகளின் கோரிக்கை குறித்து ஹரிவன்ஷ் கூறுகையில், தேர்தல் ஆணையம் ஒரு அரசியலமைப்பு அமைப்பு, இந்த விவகாரம் நீதிமன்றத்தின் பொறுப்பில் உள்ளதால் இந்த விவகாரம் குறித்து விவாதிக்க அனுமதிக்க முடியாது என்றார். ஆனால் கோரிக்கைகளை வலியுறுத்தி எதிர்க்கட்சி தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் துணைத் தலைவர் சபையை நண்பகல் பனிரெண்டு மணி வரை ஒத்திவைத்தார். பின்னர் அவை கூடியதும் அமளி நீடித்ததால் அவை திங்கட்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டது.
பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க சட்ட விதிகளில் இடமில்லை என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சட்ட நெறிமுறைகளுக்கு ஏற்ப எந்தவொரு பிரச்சினை குறித்தும் விவாதிக்க அரசு தயாராக இருப்பதாக கூறினார். ஆனால் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த விவகாரம் குறித்து விவாதிக்க சட்ட விதிகள் அனுமதிக்கவில்லை என்று அமைச்சர் தெரிவித்தார்.
मैं फिर से स्पष्ट रूप से कहना चाहता हूं, <clears throat> सरकार कोई भी मुद्दा जो नियम के तहत आता है तो चर्चा के लिए तैयार है। जहां तक स्पेशल इंटेंसिव रिवीजन का मामला है, ये एक प्रक्रिया है, इलेक्शन कमीशन ने चलाया है और पहली बार नहीं है। देश में कई बार स्पेशल इंटेंसिव रिवीजन हुए हैं, लेकिन इलेक्शन कमीशन का कोई एग्जीक्यूटिव ऑर्डर या कोई फंक्शनिंग या उसका कोई उनका एडमिनिस्ट्रेटिव काम होता है, वो पार्लियामेंट में चर्चा कर सकता है कि नहीं कर सकता है, वो तो नियम तय करेगा और स्पीकर और चेयरमैन तय करेंगे।
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கையை ஏற்று நாடாளுமன்ற வளாகத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலத்த பிரபலப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் கூறினார். நாடாளுமன்ற கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவதை எதிர்க்கட்சிகள் விரும்பவில்லை என்றும் வேண்டுமென்றே பிரச்சனைகளை எழுப்பி அவை நடவடிக்கைகளை முடக்கி வருவதாகவும் கிரண் ரிஜிஜு விமர்சனம் செய்தார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
எல்லாம் சாப்பிட்டு விட்டு வருகிறீர்கள், இதில் என்ன பொதுக்குழுவுக்கு உங்களுக்கு பெருமிதம்?
எல்லாம் போட்டு சாப்பிட்டு
ஒருவன் பொதுக்குழு உறுப்பினர் நான் ஒரு மாற்றம் செய்தேன் இந்த கருத்தில் எவனும் கிடையாது.
எழுந்து பேசுறதுக்கு ஆள் இல்லைங்க. ம் ம்
ஐநூறு பேர் ஐநூறு பேர் ஆட்டுக்கறியை சாப்பிட்டுட்டு வர்றேன்.
ம்
இதை தவிர இந்த பொதுக்குழுக்கு என்ன பயன் இருக்கு? அம்பேத்கர் காலத்தில் கூட குடிநீர் எடுக்கக்கூடாது குளத்தில் என்று சொன்னார்களே தவிர குடிநீரில் மலம் கலக்கின்ற கொடுமையெல்லாம் நடக்கவில்லை.
நடக்கல.
எழுபத்தைந்து ஆண்டு சுதந்திரத்துக்கு பிறகு அம்பேத்கர் நிலைநாட்டிய உரிமைகளுக்கு பிறகு இது நடக்குது. இந்த தாழ்த்தப்பட்டவர்களுக்காக உண்டான கட்சி அதை பற்றி பேசாது.
யாரும் பேசாது.
ஏன்னா வெறும் கூட்டத்தை வைத்தே நாம் ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்று நினைத்தால் அது நடக்காது.
சரி. ம்.
ஏனென்றால்
சார் கூப்பிட்டியா?
சார், பெரி புலாவ் ட்ரை பண்ணுங்க, பிரமாதமா இருக்கும். எப்படி இருக்கு?
ஹேய், அவனை ஏன் முறைக்கிற? டிப்ஸ மறந்துட்டு நல்லா யோசிச்சு ஆர்டர் கொடுக்கணும். மார்க்கெட்டோட ஸ்டாக் டிப்ஸ் நிறைய பேர் கொடுக்கறாங்க. அது டேஞ்சரஸா இருக்கலாம். கம்பெனி மற்றும் ரிஸ்க முழுசா புரிஞ்சுக்கணும். அப்புறமா இன்வெஸ்ட் பண்ணணும்.
செய்திகள் தொடர்கின்றன. மூன்றாவது நாடு தலையீடு இன்றி இந்தியா பாகிஸ்தான் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டதாக மக்களவையில் மத்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் விளக்கமளித்துள்ளார். இது தொடர்பான கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ள அவர், ஆபரேஷன் சிந்தூர் விவகாரத்தில் இந்தியாவும் பாகிஸ்தானும் சுமூகமாக தீர்வு காண பேச்சுவார்த்தை நடத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். பதற்றத்தை தணிப்பதற்கு நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் இதில் மூன்றாவது நாட்டின் தலையீடு இல்லை என்றும் சிங் கூறியுள்ளார். பாகிஸ்தான் தரப்பிலிருந்து வைக்கப்பட்ட கோரிக்கையை இந்தியா ஏற்றுக்கொண்டு தாக்குதல்களை நிறுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா ரஷ்யா இடையே நீடித்த உறவுகள் இருந்து வருவதாக வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டின் பாதுகாப்புக்கு தேவையான அனைத்து அம்சங்களையும் அரசு கவனத்தில் கொண்டு செயல்படுவதாக குறிப்பிட்டார். உலகம் மற்றும் உள்நாட்டு தேவைகளுக்கு ஏற்ப பாதுகாப்பு உபகரணங்கள் கொள்முதல் செய்யப்படுவதாகவும் அவர் கூறினார். ரஷ்யாவுடனான உறவுகள் குறித்த கேள்விக்கு பதிலளித்த ரந்தீர் ஜெய்ஸ்வால், ரஷ்யாவோடு இந்தியா நல்ல உறவுகளை பேணி வருவதாகவும் பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்பட்டு வருவதாகவும் கூறினார். ஜனநாயக நெறிமுறைகளை உறுதியோடு பேணும் வகையில் அமெரிக்காவுடன் நல்லுறவுகளை இந்தியா கடைபிடித்து வருவதாக அவர் தெரிவித்தார்.
Our ties with any country, or all the ties that we have with various countries, uh, they have, they stand on their own merit, and they should not be seen from the prism of a third country. Uh, as far as India-Russia relations are concerned, uh, we have a steady and time-tested.
மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் இன்று மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சரும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சருமான எல் முருகன் சந்தித்து பேசினார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள எல் முருகன், இந்த சந்திப்பின் போது நாட்டின் ஊடக மற்றும் ஒலிபரப்புத்துறையில் எடுக்கப்பட்ட சமீபத்திய முயற்சிகளின் முன்னேற்றம் குறித்து விவாதித்ததாக அவர் தெரிவித்துள்ளார்.
திருவண்ணாமலையில் அறுபத்து மூன்றாயிரத்து இருநூறு சதுர அடி பரப்பளவில் மினி டைட்டில் பூங்கா அமைப்பதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். இந்த மினி டைட்டில் பூங்காவின் மூலம் அறுநூறு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட உள்ளன. இதனைத் தொடர்ந்து திடக்கழிவு மேலாண்மையில் ஒருங்கிணைந்த கட்டமைப்பை உருவாக்கிடும் வகையில் தூய்மை தமிழ்நாடு நிறுவனத்திற்கும் சென்னை இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்திற்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. பதினான்கு நாடுகளைச் சேர்ந்த தொன்னூற்று ஒன்பது அயலக தமிழ் இளைஞர்களுக்கு இன்று முதல் பதினைந்தாம் தேதி வரை தமிழக பண்பாட்டு பயணத்திற்கான பயணக் குறிப்புகள், புத்தகங்கள், அடையாள அட்டை மற்றும் உடைகள் போன்ற பொருட்களை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கினார். இதனையடுத்து முடிவுற்ற திட்டப்பணிகளையும் அவர் துவக்கி வைத்தார். தமிழகத்திற்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்வதில்லை என திமுக பொய் பிரச்சாரம் செய்வதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகம் முழுவதும் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பயணத்தை துவங்கியுள்ள அவர் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் இன்று தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் மற்றும் கடலை மிட்டாய் உற்பத்தியாளர்களோடு கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் தொழில் உற்பத்தி எழுபது சதவீதம் விவசாயத்தையே சார்ந்துள்ளது என்றும், ஆனால் திமுக அரசு இதில் முழு கவனம் செலுத்தவில்லை என்று விமர்சனம் செய்தார். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் தாமிரபரணி வைப்பாறு இணைப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். பின்னர் கோவில்பட்டியில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் கலந்து கொண்டார். அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி, பாஜக அதிமுக கூட்டணி இயற்கையான கூட்டணி என்று கூறினார். தமிழகத்திற்கு போதிய நிதியை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்வதில்லை என திமுக பொய்யான பிரச்சாரம் செய்வதாகவும் மாநிலத்தில் மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து ஒரே சாதனை திரு கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்த திரு ஸ்டாலின் மகன் திரு உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சராக்குறது தான் சாதனை. பதினஞ்சு நாள் பாரதிய ஜனதாவோட ஆட்சி அதிகாரத்தை அனுபவிச்சுட்டு மத்தியில உடனே காங்கிரஸ் ஆட்சி, காங்கிரஸ் கட்சியோட இணைந்து போட்டியிட்டு அங்க புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். மன்னர் ஆட்சி ஒழிக்கப்பட்டு விட்டது. மீண்டும் திரு கருணாநிதி குடும்பத்தின் மூலமாக மன்னர் ஆட்சி வருவதற்கு திரு ஸ்டாலின் துடித்துக் கொண்டிருக்கின்றார். அதுக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல்.
இதேபோன்று பேசிய நயினார் நாகேந்திரன், வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக தோல்வியடைவது உறுதி என்று தெரிவித்தார். பாஜக அதிமுக கூட்டணி மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று வருவதாகவும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
திமுக காரங்களே தான் உடன்பாடு
இருக்கிறாங்க.
நடைபெற்று வருகிறது.
இதையெல்லாம் ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய இந்த பயணம் ஒரு வெற்றி பயணமாக அமைந்திருக்கிறது.
இதையெல்லாம் ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அண்ணன் எடப்பாடியாரின் இந்த பயணம் வெற்றி பயணமாக அமைய வேண்டும் என்று கூறி நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உறுதி என்று கூறினார்.
நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உறுதி உறுதி என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, இன்னும் கடம்பூர் ராஜு அவர்கள் நிறைய திட்டங்களை அண்ணன் இபிஎஸ் அவருடைய தலைமையில் இங்கு கொண்டு வருவார்கள். நாங்களும் உறுதுணையாக இருப்போம். இயற்கையான கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி, மத்தியிலே நமது பாரத பிரதமர் narendramodi அவர்கள், நமது அமித்ஷா அவர்களுடைய ஆசியோடு இந்த கூட்டணி நிச்சயமாக வெல்லும் வெல்லும்.
தமிழக அரசின் திட்டங்களுக்கு முதலமைச்சரின் பெயர் இடம்பெறக்கூடாது என்ற உயர்நீதிமன்ற தீர்ப்பை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வரவேற்றுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு வரவேற்புக்குரியது என்று குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்காக மக்கள் வரிப்பணத்தில் வழங்கப்படும் நலத்திட்டங்களில் ஸ்டாலின் என்று தனது பெயரை ஸ்டிக்கர் ஒட்டிக்கொள்ளும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனக்குத்தானே சுய விளம்பரம் தேடிக்கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை தொடர்ந்து தனது தவறுகளை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் முதலமைச்சரை நயினார் நாகேந்திரன் கேட்டுக்கொண்டுள்ளார். நெல்லையில் ஆணவ கொலை செய்யப்பட்ட பொறியாளர் கவினின் உடல் சொந்த ஊருக்கு கொண்டு செல்லப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. கவினின் கொலைக்கு காரணமான குற்றவாளிகளின் பெற்றோரை கைது செய்ய வேண்டுமென வலியுறுத்தி கவினின் உடலை வாங்க ஐந்து நாட்களாக மறுத்து வந்தனர். இந்நிலையில் குற்றவாளி சுர்ஜித்தின் பெற்றோரை பணியிடை நீக்கம் செய்தும் வழக்கின் விசாரணையை சிபிசிஐடிக்கு மாற்றியும் தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. முக்கிய குற்றவாளியாக கூறப்படும் சுர்ஜித்தின் தந்தை காவல் உதவி ஆய்வாளர் சரவணன் என்பவரை போலீசார் கைது செய்தனர். சுர்ஜித்தின் தாயை போலீசார் தேடி வருகின்றனர். இந்நிலையில் போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் கவினின் உடலை பெற்றுக்கொண்டனர். நெல்லை அரசு மருத்துவமனையில் கவின் உடலுக்கு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்துல் வஹாப், ராஜா, மாவட்ட ஆட்சியர் சுகுமார் ஆகியோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கவின் உடல் தூத்துக்குடியில் உள்ள அவரது சொந்த ஊரான ஆறுமுகமங்கலத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு மாநில அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன், தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர். உறவினர்களின் இறுதி மரியாதைக்கு பிறகு கவினின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. நெல்லையில் ஆணவ கொலை செய்யப்பட்ட எழுபத்தோராவது தேசிய திரைப்பட விருதுகள் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளன. தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தகவல் ஒலிபரப்புத்துறை சார்பில் தேர்வு செய்யப்பட்ட திரைப்பட கலைஞர்கள், திரைப்படங்கள் ஆகியவற்றின் பட்டியல்கள் வெளியிடப்பட்டது. சிறந்த தமிழ் திரைப்படமாக பார்க்கிங் திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. சிறந்த திரைக்கதை, சிறந்த துணை நடிகர் ஆகிய விருதுகளுடன் மொத்தம் மூன்று விருதுகள் இந்த திரைப்படத்துக்கு கிடைத்துள்ளது.
சிறந்த இசையமைப்பாளராக வாத்தி திரைப்படத்துக்கு இசையமைத்த ஜி வி பிரகாஷுக்கு வழங்கப்படுகிறது. சிறந்த முன்னணி நடிகருக்கான விருதை ஜவான் படத்திற்காக ஷாருக் கானும் பனிரெண்டாவது ஃபெயில் படத்திற்காக விக்ராந்த் மாஸ்லியும் பகிர்ந்து கொண்டனர். பனிரெண்டாவது ஃபெயில் திரைப்படம் சிறந்த திரைப்படத்திற்கான விருதை வென்றது. இனி தொடர்வது மாநில செய்திகள். ஹரிஜன் சேவ சங்கத்தின் சென்னை கிளையின் சார்பில் திறன் பயிற்சி திட்டத்தின் கீழ் பயிற்சி முடித்த மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா சென்னை சேத்துப்பட்டில் அமைந்துள்ள சர்வோதயா மகளிர் விடுதி வளாகத்தில் நடைபெற்றது. பெண்களுக்கு இரண்டு மாத திறன் பயிற்சிகளாக தையல், அழகுக்கலை ஆகியவற்றில் பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. பெண்கள் குடும்பத்தில் முன்னேறும் வகையிலும் சமூகத்தில் உயர்ந்த நிலை அடைவதற்கும் இந்த தனித்திறன் பயிற்சிகள் வழிவகுக்கின்றன. அந்த வகையில் ஹரிஜன் சேவக் சங்கத்தின் சார்பில் அந்த சங்கத்தின் தேசிய தலைவர் சங்கர்குமார் சன்யால் பயிற்சி முடித்தவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். இந்த சங்கம் தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகளால் நிறுவப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அரசின் திட்டங்களில் முதலமைச்சர் அல்லது முன்னாள் முதலமைச்சரின் புகைப்படம் இடம்பெறக்கூடாது என்ற நீதிமன்ற தீர்ப்பு வரவேற்கத்தக்கது என்று அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் இன்பதுரை கூறியுள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கட்டுப்பாடுகளை மீறி புகைப்படங்கள் இடம்பெற்றால் அது நீதிமன்ற அவமதிப்பாக அமையும் எனவும் கருத்து தெரிவித்தார். தமிழக சட்டமன்ற தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ள நிலையில் தனது பெயரை மக்களிடையே கொண்டு சேர்ப்பதற்காக தமிழக அரசு அறுநூறு கோடி ரூபாயை செலவு செய்திருப்பதாகவும் இன்பதுரை விமர்சனம் செய்தார். பாஜக ஆட்சியில் காதி தயாரிப்பு மற்றும் விற்பனை வரலாறு காணாத அளவில் அதிகரித்திருப்பதாக திருப்பூர் கதர் கிராம தொழில் ஆணையத் தலைவர் மனோஜ்குமார் கூறினார். திருப்பூரில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பங்கேற்ற அவர் தையல் எந்திரம், மண்பாண்டம் தயாரிக்கும் எந்திரம், மரச்செக்கு எந்திரம் ஆகியவற்றை அறுநூறு பேருக்கு வழங்கி உரை நிகழ்த்தினார். அப்போது நூற்பு சக்கரத்தில் மகாத்மா காந்தியடிகள் பருத்தி நூல்களை மட்டுமல்லாது கிராம கைவினைஞர்களுக்கு தன்னம்பிக்கை மற்றும் கண்ணியம் என்ற கனவையும் நெய்ததாக மனோஜ்குமார் குறிப்பிட்டார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் முதியவர் ஒருவரின் மரணத்திற்கு காரணமான போலி மருத்துவரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஆரணியைச் சேர்ந்த மகேஷ் என்பவர் கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாக முதியோர்களுக்கு கை கால் மூட்டு வலிகளுக்கு வைத்தியம் பார்த்து வருகிறார். இந்நிலையில் விவசாயி கணேசன் என்பவர் இவரிடம் வைத்தியம் பார்த்துள்ளார். திடீரென்று அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதால் அவரை நூற்றி எட்டு அவசர ஊர்தி மூலம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே கணேசன் இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து கணேசனின் உறவினர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் மகேஷ் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இந்திரா காந்தி தேசிய திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க விதிக்கப்பட்டுள்ள கால அவகாசம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நேரில் மற்றும் இணையதளம் வாயிலாக நடத்தப்படும் படிப்புகளுக்கு H T T P S slash IGNOU admission dot Samarth dot edu dot என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யும் நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிக்கும் உத்தரவில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டார். இந்த உத்தரவு ஆகஸ்ட் ஏழாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டை பொறுத்து குறைந்தபட்சம் பத்து சதவீதமும் அதிகபட்சமாக நாற்பத்தோரு சதவீதமும் வரி விதிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் அறுபத்து ஒன்பது நாடுகள் மற்றும் ஐரோப்பிய யூனியன் பிரதேசம் ஆகியவை புதிய வரி விதிப்பு பட்டியலில் இருக்கும் நிலையில் பிற நாடுகள் அனைத்துக்கும் பத்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுடனான வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாததால் தற்போது இந்தியா உட்பட அறுபத்தொன்பது நாடுகள் மற்றும் ஐரோப்பிய யூனியன் பிரதேசத்துக்கு விதிக்கப்பட்டுள்ள புதிய வரி விதிப்பு உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இந்தியா, வியட்நாம் மற்றும் தைவான் நாடுகளுக்கு இருபது முதல் இருபத்தி ஐந்து சதவீதம் வரை வரி விதிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக சிரியாவுக்கு நாற்பத்தோரு சதவீதமும் லாவோஸ், மியான்மருக்கு நாற்பது சதவீதமும் இறக்குமதி வரி விதிக்கப்பட்டுள்ளது. ஈராக் மற்றும் செர்பியாவுக்கு முப்பத்து ஐந்து சதவீதமும் பாகிஸ்தானுக்கு பத்தொன்பது சதவீதம் வரி விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் பட்டினி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் இறந்தவர்களது எண்ணிக்கை நூற்று ஐம்பத்து நான்காக உயர்ந்துள்ளது. இஸ்ரேலின் முற்றுகையின் காரணமாக காசாவில் கடுமையான உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. காசா சுகாதார அமைச்சக அறிக்கையின்படி பட்டினி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டினால் இறந்தவர்களது எண்ணிக்கை நூற்று ஐம்பத்து நான்காக உயர்ந்துள்ளது. இந்நிலையில் காசாவுக்கு உதவிக்கரம் நீட்ட பல நாடுகள் முன்வந்துள்ளன. இஸ்ரேல் முற்றுகையால் நிலம் வழியாக அணுக முடியாத நிலையில் வானிலிருந்து உணவுப் பொருட்கள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. இன்று காசா பகுதியில் சுமார் பனிரெண்டு டன் அளவு உணவு உட்பட அத்தியாவசிய பொருட்களை வானிலிருந்து விநியோகம் செய்ததாக ஸ்பெயின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதேபோல் பிரான்ஸ் சுமார் நாற்பது டன் அளவிலான மனிதாபிமான உதவிகளை விமானத்தின் மூலம் காசாவிற்கு வழங்கியது. மேலும் காசா பஞ்சத்தில் மூழ்கி வருவதாகவும் காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள முற்றுகையை உடனடியாக நீக்க வேண்டும் என்றும் அது வலியுறுத்தியுள்ளது. ஆசிய ஸ்கேட்டிங் போட்டியில் வெள்ளிப்பதக்கம் வென்று தாயகம் திரும்பிய தமிழக வீராங்கனைகளுக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பதினைந்துக்கும் மேற்பட்ட நாடுகளின் வீரர் வீராங்கனைகள் பங்கேற்ற இந்த போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த மிருதுளா, சால்வியா பாபு, கான்வியா ஸ்ரீ, வர்மிகா, பிரியதர்ஷினி ஆகிய ஐந்து வீராங்கனைகள் சிறப்பாக செயல்பட்டு வெள்ளிப்பதக்கத்தை வென்று தாய்நாட்டிற்கு பெருமை சேர்த்தனர். ஒன்பது வயது முதல் பயிற்சி பெற்று வரும் மிருதுளா தமது இரண்டாவது சர்வதேச போட்டியிலேயே வெள்ளிப்பதக்கம் வென்றிருப்பதாக குறிப்பிட்டார்.
நான் நைன் இயர்ஸ்லேருந்து ஸ்கேட்டிங் பண்ணுறேன். ஸோ இது இப்போ நாங்கள் வந்து Asian championship twenty third Asian roller skating சாம்பியன்ஷிப்பில் different events இருக்கும். ஸோ எல்லோரும் மெடல் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் roller derby team. Last year வந்து நான் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்லேயுமே நாங்கள் மெடல் வின் பண்ணோம். ஸோ இந்த இயர் வந்து this is my second international. Last year தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பர்சன், அதான் நான் போயிருந்தேன். ஸோ இந்த தடவை வந்து தமிழ்நாட்டிலேருந்து அஞ்சு பேர் செலக்ட் ஆயிருந்தோம். ஸோ இந்த தடவை வந்து நாங்கள் சில்வர் வின் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் டைம் ப்ரான்ஸ் வின் பண்ணியிருந்தோம். So like we are feeling so happy for that.
இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் இருநூற்று இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்துள்ளது. லண்டன் கிங்ஸ்டன் ஓவல் மைதானத்தில் நேற்று துவங்கிய இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற இங்கிலாந்து முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதன்படி களம் இறங்கிய இந்திய அணி போட்டியின் இரண்டாம் நாளான இன்று இருநூற்று இருபத்தி நான்கு ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனையடுத்து இங்கிலாந்து அணி தனது முதல் இன்னிங்ஸில் மூன்று விக்கெட்டுகள் இழப்புக்கு நூற்று ஐம்பது ரன்களை கடந்து விளையாடி வருகிறது. ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் தென்மேற்கு பருவமழை வழக்கத்துக்கு அதிகமாக பெய்ய வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. கடந்த ஜூன் ஒன்று முதல் ஜூலை முப்பத்து ஒன்று வரை நாட்டில் நாற்பத்தி ஏழு புள்ளி நான்கு மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகி உள்ளது என்றும் இது வழக்கமான மழைப்பொழிவை விட ஆறு சதவீதம் அதிகம் என்றும் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் ஓரிரு இடங்களில் அதிகபட்சமாக மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்று வீசக்கூடும் என்றும் கூறியுள்ளது. இருப்பினும் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை நான்கு டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.